வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. சன் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற சிங்கப்பெண்ணே சீரியல் கடந்த பல மாதங்களாக டிஆர்பி ரேட்டிங்கில் முதலிடத்தை பிடித்து மக்களின் ஃபேவரேட் சீரியலாக இருந்தது. ஆனால் அன்புதான் அழகன் என்ற உண்மையை ஆனந்தியிடம் வெளிப்படுத்தாமல் இழுத்தடித்து வருவதால் கொஞ்சம் பார்ப்பவர்களுக்கு போர் அடித்து விட்டது. அது மட்டுமல்லாமல் தற்போது மகேஷ் ஆனந்தியை காதலிக்கிறார் என்ற உண்மை அன்புக்கு தெரிந்துவிட்டது. அதனால ஆனந்திக்கு பொருத்தமான ஜோடி மகேஷ் தான் என்று முடிவு பண்ணிய அன்பு ஆனந்தியிடம் விலகி கொண்டார். அத்துடன் அன்பு வேலையே வேண்டாம் என்று முடிவு பண்ணிவிட்டார். ஏன் இதற்கு என்று கேள்வி கேட்ட ஆனந்தியிடம் கோபமாக பேசி வெறுப்பை சம்பாதிக்கும் அளவுக்கு அன்பு நடந்து கொண்டார். இதனால அன்புக்கு இருக்கும் ரசிகர்கள் அன்பு சோகமாக இருப்பது எங்களுக்கு பிடிக்கவில்லை, அன்புதான் ஆனந்திக்கு பொருத்தமான ஜோடியாக இருப்பார், அதனால எப்படியாவது அவர்களை சேர்த்து வையுங்கள் என்று கமெண்ட் பண்ணி வருகிறார்கள். இது எதுவும் நடக்காத பட்சத்துல பார்ப்பவர்களின் விறுவிறுப்பை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்துக் கொண்டே வருகிறது. ஆனால் இனித்தான் இருக்கிறது என்று சொல்வதற்கேற்ப சிங்கப்பெண்ணே சீரியல் அதிரடியாக பல திருப்பங்கள் நடக்கப் போகிறது. அதாவது ஆனந்தியிடமிருந்து அன்புவை பிரிக்க வேண்டும் என்பதற்காக அன்புவின் அம்மா கொஞ்சம் கண்டிப்புடன் இருக்கிறார். அத்துடன் அன்பிற்கு கல்யாணத்தை பண்ணி வைக்க வேண்டும் என்று முடிவு பண்ணியிருக்கிறார். இதில் அன்புக்கு விருப்பமில்லை என்றாலும் வேறு வழி இல்லாமல் எதுவும் மறுப்பு சொல்ல முடியாமல் இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிறார். இந்த சூழ்நிலையில் அன்புக்கு ஜோடியாக இன்னொரு கதாநாயகி என்ட்ரி கொடுக்க போவதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. அவர் வேறு யாரும் இல்லை, அன்பேவா சீரியல்ல பூமிகா கேரக்டர்ல முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்த டெலினா டேவிஸ். இவர் தான் சிங்கப்பெண்ணே சீரியல்ல துளசி என்ற கதாபாத்திரத்தில் வரப்போகிறார். இவர் அன்புவின் முறை பொண்ணாக நடிக்க போகிறார். இவருக்கும் அன்புக்கும் கல்யாணத்தை பண்ணி வைப்பதற்கு அன்புவின் அம்மா கல்யாண ஏற்பாடுகளை பண்ண போகிறார். இதை தெரிந்து கொண்ட ஆனந்தி மனசு சங்கடப்பட போகிறது. ஆனால் இப்பொழுதுதான் ஆனந்திக்கு புரிய போகிறது அன்பு மேல் இருப்பது காதல் என்று. அதனால இனி ஆனந்தி அவருடைய காதலை வெளிப்படுத்தும் விதமாக அன்புவை தேடி போக போகிறார். அழகஞ்சார் என்று தெரியாமலேயே அன்புவை காதலிக்க ஆரம்பித்து விட்டார் ஆனந்தி. இப்படி பல திருப்பங்களை கொண்டு அடுத்து வரும் ஒவ்வொரு காட்சிகளும் மிக விறுவிறுப்பாகவும் ரசிகர்களின் விருப்பத்துக்கேற்ப கதையில் ட்விஸ்ட் வரப்போகிறது. யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க, சோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.